Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், 2024ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு தினத்தன்று தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு நன்னாளில் கன்னி பெண்கள் வழிபட்டால் சிறந்த கணவன்மார்கள் அமைவார்கள் என்பது திண்ணம். ஆடிப்பெருக்கு தினத்தன்று புது மணப்பெண்கள் ஆடிப்பெருக்கு தினத்தன்று புதிய மஞ்சள் கயிற்றை மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உள்ளது. அதேபோல சுமங்கலி பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள். இதன் மூலமாக கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்பது ஒரு நம்பிக்கை. திருமணமான பெண்கள் குழந்தை பாகியம் வேண்டியும் ஆடிப்பெருக்கு நன்னாளில் வேண்டிக் கொண்டு விரதம் மேற்கொள்கிறார்கள். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் 2024ஆம் ஆண்டு வரும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் பிற்பகல் வரை புனர்பூச நட்சத்திரமும் அதற்கு பிறகு பூசம் நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் காலை 7:45 முதல் 8:45 வரை மட்டுமே நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மாலையில் 4:45 முதல் 5:45 மணி வரை நல்ல நேரம் உள்ளது. எனவே காலை 9 மணிக்குள் வழிபாட்டினை மேற்கொண்டு மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்வது என்பது உத்தமம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.